கமல் எவ்வளவு பெரிய மகா நடிகனுங்கிறதுக்கு இனிமே தனியா விருதுகள் செய்ய தேவையில்லை. அவர் தமிழ் சினிமாவோட 50 ஆண்டு வரலாற்று சுருக்கம். இன்னும் சுருங்கிடாம மார்க்கெட் சொல்லும் கமலோட சாதனைய. அப்படியாப்பட்ட கமலுக்கு எப்படியாப்பட்ட மகள்கள். ஸ்ருதியை ஏம்பா இதுல சேர்க்கலங்கிற கேள்விக்கு முன் பதில்கள் ஆயிரம் இருக்கு. இந்த செய்தி அக்ஷராவுக்காக மட்டுமே. vivegam படத்துல அக்ஷராவும் முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. முதல்ல இந்த படத்துல நடிக்க தயங்கினவங்கள நேர்ல சந்திச்சு கதையை சொல்லி கன்வின்ஸ் பண்ணிருக்காரு டைரக்டர் சிவா. அந்த பலன் இப்போ சிவாவோட கண்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன் அஜித், காஜல் அகர்வாலை தவிர vivegam பப்ளிசிட்டி விஷயங்கள்ல முன்னிறுத்த தகுதியான லுக்கும் பின்பலமும் அக்ஷராவுக்கு மட்டுமே உண்டு. அஜித் ப்ரமோஷனுக்கு வரமாட்டாருங்கிறது அவரை படைக்கும் போதே பிரம்மன் வரைக்கும் தெரிஞ்ச விஷயம். மீதி இருக்க காஜலும் அக்ஷராவும் தான் ப்ரமோஷனுக்கு கை கொடுக்கணும். இங்கேயும் காஜல் கயண்டி கொள்ள சமீப காலமா தன்னோட ஒரு குருவி வாயை வச்சுக்கிட்டு vivegam பத்தி ஓயாம பேசிட்டு வராங்க அக்ஷரா. அதுல ஒண்ணுதான் இது. இந்த படத்துல நடிக்கும் போது சில காட்சிகளுக்கு 20 டேக் வாங்கினேன். அப்போல்லாம் Ajith sir cool cool no டென்ஷன்னு சொல்லி என்னை ரிலாக்ஸ் பண்ணினாரு. இது அக்ஷராவோட ஸ்டேட்மெண்ட். கமல்ஹாசனோட மகளா இருந்துகிட்டு 20 டேக் வாங்கினேன்னு சொல்றீங்களே.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.